அன்புக்கினிய நாஞ்சில் நாத தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் கொண்டாடுகிற கிறிஸ்து பிறப்பு பெருவிழா மகிழ்ச்சியின் விழா என்று நினைவு கூறப்படுகிறது. லூக்கா நற்செய்தியினுடைய பின்புலத்தில் கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கண்ணோக்கி பார்க்கின்ற பொழுது லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 மற்றும் 2 முழுவதுமாக வாசித்து பார்த்தோம் என்றால் இறைமகன் இயேசுடைய பிறப்பு என்பது மகிழ்வை உலகிற்கு கொண்டு வந்தது என்பதை மிக அழுத்தமாக பறைசாற்றுகிறது. இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்வூட்டும் நற்செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று உரைக்கின்ற அந்த இறைவாக்கு தான் மீண்டும் மீண்டும் வலிமையாக கேட்கிறது. சாதாரண சாமானிய பெண்ணான அன்னை மரியாளை தனது திட்டத்திற்காக கடவுள் தெரிவு செய்து கொண்டு அந்த பின்புலத்தில் உலகிற்கு ஒரு மாபெரும் விடியல் உருவாகப் போகிறது என்ற நம்பிக்கையை மிக அழுத்தமாக பதிவு செய்கிறார். சாதாரண சாமானிய பெண்ணான அன்னை மரியாள் சிறு சில கலக்கங்களை துவக்கத்தில் பெற்றிருந்தாலும் தொடர்ச்சியாக இறை பராமரிப்பு மற்றும் திட்டத்தினால் முழுமையாக வாழ்வை எதிர்கொண்டு அந்த அடிப்படையில் இறைமகன் இயேசு கிறிஸ்துவை மகிழ்ச்சியினுடைய ஆண்டவராக, மகிழ்ச்சியின் மெஸ்ஸியாவாக உலகிற்கு அளிப்பதற்கு தன்னை ஆயத்தப்படுத்துகிறார். அந்த அடிப்படையில் இறைமகன் இயேசுனுடைய பிறப்பும் முதன் முதலாக இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டு அந்த இடையர்கள் சாமானியர்களாக இருந்தாலும் அன்றைய சமூக சூழலில் தொழுகை கூடத்திற்கு செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட சூழலில், அன்றைய சூழலில் நீதிமன்றங்களில் சான்று சொல்வதற்கு வாய்ப்பில்லாத நிலையில் வாழ்ந்த இரண்டாம் தர குடிமக்களாக இருந்த பொழுதும் கடவுள் உங்களுக்காகத்தான் பிறந்திருக்கிறார், மீட்பர் உங்களுக்காகத்தான் பிறந்திருக்கிறார் என்பதை மிக அழுத்தமாக பறைசாற்றுகின்ற விதமாக அந்த மக்களுக்கு அந்த வாழ்த்து செய்தி சொல்லப்படுகிறது. தொடர்ந்து பிற இனத்தார் அனைவருக்கும் வெளிப்பாடு அருளுகின்ற உண்மையான ஒளி இவர்தான் என்பதை மிக அழுத்தமாக அன்னாவும் சிமியோனும் எடுத்துரைத்து அந்த அடிப்படையில் உலகத்தில் வாழுகின்ற ஏழை எளிய சாமானிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மீட்பராக இந்த ஆண்டவர் பிறந்திருக்கிறார் என்பதை மிக வலுவாக பறைசாற்றுகின்றார்கள். நாம் வாழ்கிற இந்த வாழ்வு சூழலில் மகிழ்ச்சி என்பது இன்று பணக்காரர்களிடமும் இல்லை, ஏழை எளியவர்களிடமும் இல்லை என்று சொல்கின்ற நிலைதான் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒருவர் மற்றவரை அன்பு செய்வதற்கும் ஒருவர் மற்றவரோடு உடனிருந்து வாழ்வின் மகிழ்வை கொண்டாடுவதற்கும் நேரம் இல்லை என்ற சூழலோடு தான் வாழ்வு இயங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் பணம் சம்பாதிக்க வேண்டும், சமூகத்தில் உயரிய நிலையை எட்டி பிடித்து விட வேண்டும், அந்தஸ்தை உருவாக்கிவிட வேண்டும் என்ற நிலையோடு ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதனால் அமைதியை, மகிழ்ச்சியை, நிறைவை, நிம்மதி இழந்தவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் இந்த நாளில் வெறுமனே ஒரு வழிபாட்டில் பிறந்த ஆண்டவர் இவர் அல்ல, இவர் ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஏழை எளியவர்களுடைய இல்லங்களில் பிறப்பதற்கு ஆசைப்படுகின்ற ஆண்டவர் என்பதை மிக அழுத்தமாக உணர்ந்து கொண்டு, அதன் பொருள் என்பது நம்மிடம் இருப்பதை சாதாரண மக்களிடம் பகிர்ந்து கொடுத்து அதிலிருந்து வெளிப்படுகிற மகிழ்வு என்பது மிக உயர்வானது. அதுதான் நிறைவை கொடுப்பது, அதுதான் நிம்மதியை உருவாக்கி கொடுப்பது என்பதை உணர்ந்து கொள்வோம். இந்த ஆண்டவர் மகிழ்ச்சியை கொண்டு வந்திருக்கிறார். அது நமக்கு மட்டும் உரித்தான ஒன்றல்ல, உலகத்தில் வாழ்கின்ற எல்லா மக்களுக்கும் சொந்தமானது என்பதை நாமும் இந்த நாளில் அனுபவித்துக் கொள்வோம். இந்த மகிழ்ச்சியின் ஆண்டவர் தொடர்ந்து நமது குடும்பங்களையும் நமது சமூகங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தொடர்ந்து ஜெபிக்கின்றவர்களாக நம்மையே நாம் தயார்படுத்திக் கொள்வோம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.